ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் எப்படி கடந்து வரப்போகிறோம், திட்டமிடல் செய்து கொள்ளலாம் என்பதை சிறப்பாக இந்த பதிவுகளில் காணலாம். இந்த மாதம் நல்ல சிறப்பான வழிபாடுகள் இருக்குது. அதை பதிவின் இறுதியில் சொல்லியிருக்கேன். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு யாரால் எதெல்லாம் பின்பற்ற முடியுமோ அதெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், நமக்கு மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மேஷத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் 12ஆம் தேதி நமக்கு பங்குனி 12 மார்ச் 25ஆம் தேதி புதன் பகவான் நமக்கு மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைந்திருவார். அதே போல் ஏப்ரல் 1ஆம் தேதி புதன் வக்ர ஆரம்பம். பங்குனி 18ஆம் தேதி மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரன் நமக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று உச்சநிலையை அடைவார். இந்த மாதம் பங்குனி 2 நமக்கு செவ்வாய் கும்பத்திற்கு சென்று அமர்ந்துடுவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை அறிந்து எப்படி திட்டமிடல் செய்து கொள்ளலாம் என்பதை தெளிவாக காணலாம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி சிறப்பாக செயல்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பலவித இன்னல்களை எல்லாம் தாண்டி கடந்து வந்தவர்கள் மிதுன ராசி லக்னக்கார நண்பர்கள். ரொம்ப புத்திசாலியானவர்கள். எந்த சூழலுக்கு ஏற்றாற் போலவும் தங்களை மாற்றிக்கொண்டு நடந்து சாதுரியமாக செயல்படக்கூடியவர்கள். இடத்திற்கேற்ப மாறிக்கொள்ளுவாங்க. அதுதான் அவங்க ஸ்பெஷாலிட்டியே. ஒரு நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணுறோன்னா அதனால் நம்மளுக்கு என்ன லாபம் என்ற ஒரு கணக்கீடல் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். மற்றவருடைய அறிவுத்திறனை கூட அவர்கள் அளந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். புதன் ராகு அவ்வளோ ஒரு மதிநுட்பம், அறிவு நுட்பம் அவங்கக்கிட்ட ரொம்ப இன்டலெக்சுவல் அப்படின்னு அழகாக சொல்லலாம். அதை அந்த அளவுக்கு ஒரு மதிநுட்பம் நிறைந்தவர்கள், சாணக்கிய தன்மை அப்படி இருக்கும். அது புதன் ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் அதை பல மடங்காக மல்டிப்ளை பண்ணும். அதான் அதுக்கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள். இந்த மாதம் எப்படிமா இருக்கு எங்களுக்கு? ராசி அதிபதி நீசமாயிற்று அப்படின்றாங்க. கவலை கிடையாது. ஒரு 12 தேதிக்கு மேலே அவர் 11 என்ற இடத்துக்கு வந்துடுவார். 10ஆம் தேதி தான் 10ல் இருப்பார். நம்ம ஒரு முற்பகுதியில். அப்போ நீசமாக இருக்கிறாரு. என்ன ஒரு மனக்குழப்பம், ஒரு டவுட் இருக்கும். இதெல்லாம் நம்ம போடுற முயற்சிலாம் சரியாக போடுறோமா, இது இல்லை பர்ஃபெக்டாக தான் போதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடையே இருக்கும். அந்த சந்தேக குழப்பம் எல்லாம் பிற்பகுதியில் நீங்கிடும். உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதி 11ஆம் இடத்துல அவருடன் போய் நம்முடைய ராசி அதிபதியும் இணைஞ்சிருவார். நம்ம ரெண்டுக்குரியவரும் இருக்கிறார். சந்திரனும் அங்கே தான் உதயமாகிறாரு. அப்போ எப்படி இருக்கும் அந்த மூன்று, அதாவது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஏற்றம் தரும் பாவங்கள் ஒன்றிணைந்து விட்டன. 9, 10, 11 கனெக்டிவிட்டி. இந்த இடத்துல தான் மேஜர் பிளானட்ஸ் வந்து சஞ்சாரம் பண்ணுறாங்க. அப்போ எப்படி இருக்கும் ஏற்றம் தரும் பாவங்கள்? 9 கருவூலம் நிதி அதுதான் சொல்லுவோம். அப்புறம் 10 தொழில், 11 லாபம். அப்போ கருவூலமும் தொழில் பாவமோ லாபமோ சிறப்பாக செயல்படும் பொழுது அப்போ என்ன, நம்மளுக்கு கவலையே கிடையாது. தொழில் உண்டு, தொழிலால் ஒரு வருமானம் உண்டு, தொழிலில் ஒரு மாற்றம் உண்டு. அது அரசு துறையோ தனியார் துறையோ ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு PR, இப்படி நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள் நீங்கி கண்டிப்பாக கிடைக்க பெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அடுத்து என்ன வேணா திருமணம் தான். திருமணத்தில் இழுபறியாக இருக்குது, டைவர்ஸ் ஆகிடுச்சு, இரண்டாவது கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுறோம், இல்லை கணவன் மனைவி வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இப்போ டைவர்ஸ் வாங்கினாலும் ஒன்று சேர்ந்துடும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய சிறப்பான ஒரு அதிரடியான திருப்பங்கள் மாற்றங்கள்லாம் இப்போ உறவுல ஏற்படும். கோச்சிக்கிட்டு இருந்தவங்க, முகம் சுழிச்சிட்டு போனவங்க, ஒன்றுமே நம்ம மேலே தப்பு இருக்காது, நம்மளை எதிரியாக பார்த்தவங்க இப்போ நம்மக்கிட்ட வந்து சேர்ந்து இணையக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. அதான் கால நேரம்னு சொல்கிறது. நம்ம நல்லவங்களாவே இருப்போம், இல்லை எதிராளி அவங்களே நல்லவங்களா இருப்பாங்க, நம்ம தப்பாக புரிஞ்சுக்குவோம், இல்லை நம்மள அவங்க தப்பாக புரிஞ்சு பிரியறதற்கெல்லாம் காரணம் இந்த தசா புத்திகளே அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இது வரைக்கும் இழுபறியா இருக்கு, பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்களா, திக் திக் படம் மாதிரி போகுது. ஏன்னா பொண்ணை பார்த்தவங்க தான் இப்போ வந்து பதில் சொல்லவே யோசிக்கிறாங்க, பிள்ளைய பார்த்த நாங்கள் தான் பாவம் நிறைய பேர் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லா பிள்ளைங்களும் சமந்தான். அப்போ எப்போ எங்கே நமக்கு இதுவாகுது? எல்லாருமே வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள நடந்துக்கணும். என்ன எப்படிதான் இருந்தாலும் ஆண் வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு ஏதான ஒரு இதில் வந்து அப்படி நிற்பார் ஈகோல, அங்கே பெண் வந்து விட்டு கொடுத்து போயிடுவா. அதனால்தான் பல குடும்பங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் பெண்மையை போற்றுவோம். பெண் வந்து ஒரு சிறப்பான ஒரு தெய்வங்களே பெண் தெய்வங்கள் தான் கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. அதனால தாயினே வச்சான், தாய்மை குணம் நிறைந்தவங்க அப்படின்ட்டு. அதனால் இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவே நிறைவேறும். காதல் இணைத்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோருடைய ஆசீர்வாதம் காணும் ஆசீர்வாதத்தோடு எல்லாருடைய மன ஒப்புதலோடு திருமணம் சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய திட்டங்கள், எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் பெருசாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே வந்து சிறப்பாக நிறைவேறிடும். தொழில் தான், தொழிலை எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம் செய்யலான்றவங்க அனைத்து விதமான செயல்பாடுகளும் அதற்கான முயற்சிகளும் அதற்கான ஒரு செயல்பாடுகளும் அருமையாக உங்களுக்கு இருக்கும். இல்லை யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் கிடைக்கும்லாம் ஒரு பெரிய ஆள், அதாவது அரசியல் துறைவாதிகள் இல்லை பெரிய ஒரு ஆளுடைய சப்போர்ட் இந்த காலகட்டம் கிடைக்கும். சமூகத்தில் நல்ல பேர் புகழ் மரியாதை அங்கீகாரம் இருக்கும். ஆன்மீக நாட்டம் இருக்கும். சமுதாயத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுவீர்கள். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். தன்னலமற்ற நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு ஒரு மக்களின் செல்வாக்காக அது ஒரு பெரிய சொத்தாக வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறப்பது வரைக்கும் தடமாக நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், முயற்சி பண்ணிட்டோம், எதுவும் செட் ஆகலைன்றவங்களுக்குலாம் இப்போலாம் இறைவனுடைய அருளே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நிரந்தர சொத்து ஒன்று அமையிறது, பூர்வீக சொத்து இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிறது, இதெல்லாம் கிடைக்கப்பெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த காலகட்டம் மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம் செய்ய போகிறோம்னா மாத முற்பகுதியாக இருந்தால் பத்திரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம வந்து அதெல்லாம் வெரிஃபை பண்ணி இந்த தாய் பத்திரம் இந்த விலங்கெல்லாம் போட்டு கரெக்டாக பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா புதன் நீசமாக இருக்கிறதுனால. மற்றபடி இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது. போகிற சில மாதங்கள்லாம் கூட கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். மாத பிற்பகுதியில் இன்னும் அருமையாக இருக்குது உங்களுக்கு. மாத முற்பகுதியில் முயற்சியை போடுறீங்க, அதை குழப்பமா அப்படின்றத கேள்விக்குறியெல்லாம் 12 தேதிக்கு மேலே ஆச்சரியக்குறியாக மாறி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை எடுத்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஒரு வெற்றி கிடைப்பது. ஏன்னா சனியுடைய பார்வை தொழில் காரக கிரகமான சனியுடைய பார்வை தொழில் ஸ்தான அதிபதிக்கு இருக்குது. அப்போ சனி குரு தொடர்பு பெற்றாலே வருமானம் நிச்சயம் உண்டு. இது வரைக்கும் வருமானம் இல்லைன்றவங்களுக்கு பணமழை பொழியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சந்திரனும் வந்து 11 உட்காந்துட்டாரு, உபரியா வருமானம் கூட வரும். நார்மலான வருமானம் போய் எக்ஸ்ட்ரா வருமானமும் இந்த காலகட்டம் இருக்கும். அதனால முதலீடுகளை செய்து கொள்ளுங்கள். ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதனால இந்த காலகட்டம் வரக்கூடிய பணத்தை வந்து முதலீடு செய்து கொள்வதும் சுப நிகழ்வுகள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதும் இது ரொம்ப சிறப்பு. பிள்ளைகளுக்கான முதலீடு, பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் கேட்ட கல்வி கேட்டவாறே கிடைப்பது. அதற்காக ஒரு வெளியூர் பிரயாணம், அந்த பிரயாணத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம், பேங்க்ல ஒரு லோன் கிடைப்பது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அருமை, ஏகதமாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாடுகளில் போய் கலை நிகழ்ச்சிகள் பண்ணுறது, நல்ல வருமானம் கிடைப்பது. ஸ்போர்ட்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைப்பது. விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மகசூல் கிடைப்பது. எல்லாமே அதை பிரித்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அனைத்துமே ரொம்ப அட்டகாசமாக அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னால் அது மிக கிடையாது. இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சப்த கன்னியர்கள். ஏன்னா கிராமங்களில் நிறைய பேர் இருப்பாங்க. சப்த கன்னியர்கள், கன்னிமா தெய்வங்களை வழிபடுவதும், புதன் பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவதுடன் நீங்கள் மீனாட்சி அம்மனையும் வழிபடலாம். இல்லை மரகதலிங்கத்தை எங்கே பார்த்தாலும் நீங்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. யார் யாரால என்னென்ன தெய்வங்கள் வழிபடணுமோ தாராளமாக வழிபடுங்க. இந்த மாதம் பங்குனி உத்திரம் எப்படி வழிபடணும்னு வந்து உங்களுக்கு பின்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன். அதையும் பின்பற்றி அந்த வழிபாடையும் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு 6, 11 கூடியவர் உபஜயஸ்தானாதிபதி அவர் தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஒத்தைக்கு ஒத்தையா நின்று எல்லா இடத்துலையும் எல்லா துறையிலும் வெற்றி வாய்ப்பை காணப்போகிறவர்கள். அரசு துறை தேர்வுகளாகட்டும், அரசு துறை சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸாம்ஸ் ஆகட்டும், ஒரு IAS IPS தேர்வு, அதுலேருந்து அதே போல் ஒரு பேங்க் எக்ஸாம் ஆகட்டும், எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் அனைத்துலேயுமே ஒரு வெற்றிக்கான மாதம் மிதுனராசி அன்பர்களுக்குன்னு சொல்லலாம். சீக்கிரமாக வந்து செயல்பட்டு திறமையாக வியூகம் அமைத்து சிந்தாம செதறாம நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செயல்படுகிறீர்களோ அந்த உழைப்புக்கு ஏற்ற பன்மடங்கான பலன்களை பக்காவாக பெறலாம் 31 நாட்களும் பங்குனி மாதத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு எப்பயும் உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனை தரும். அப்போ உங்கள் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன வேண்டுமானாலும் கோயிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதே போல் நிறைய வந்து நீர் மோர், இந்த கோடை காலங்களில் தண்ணீர் பந்தல்லாம் வைத்து தரும்பொழுதும் நீர் ஓடைகளுக்கு அருகில் இருக்க அம்பாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கையில் கரும்போடு இருக்கிறவங்கெல்லாம் சுக்கிரனுடைய அம்சம். அம்பாளை எப்போ வழிபடுறது? பௌர்ணமியில் வந்து நில ஒளியில இருந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மூட் ஸ்விங்கு, அந்த பண வருவாயும் அதிகரிக்கும், இந்த மூட் ஸ்விங்கும் வந்து உங்களுக்கு போயிடும். பௌர்ணமி தோறும் ஒரு இனிப்பு பொருளை கோயிலில் தானமாக கொடுக்கும்பொழுது, பாயசமோ இல்லை சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு பொருளை வந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக உங்களுடைய பண வருவாய் அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் நீர் பொருளாக கொடுக்கும்பொழுது இன்னும் அட்டகாசமாக இருக்கும் பலன்கள். இது ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களும் பங்குனி மாதத்தில் வழிபடக்கூடிய வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. அதில் சிறப்பான வழிபாடுகள் வந்து இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பங்குனி மாத பிறப்பு முதலே அன்று பெண்கள் வந்து கௌரி பூஜை பண்ணி தீர்க்க சுமங்கலியாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். அது வந்து பங்குனி 1 15/3/2023 அதிகாலை 5 to 6 Gowri பூஜைக்கு உகந்த நேரம். அதே போல் தெலுங்கு வருடப்பரப்பும் பங்குனி மாதத்திலே வருது. அது பங்குனி 8 22/3/2023. அதே போல் ஸ்ரீராம நவமி இந்த மாதம் வந்து பங்குனி 16 30/3/2023 அன்றைய தினம் வந்து ராமநாமங்களை சொல்லுவதும் ராமனை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன இழந்தோமோ இல்லை வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பாக்கியங்கள் அனைத்தும் அன்றைய நாட்களில் வந்து கிடைக்கும். 108 தடவை வந்து ஸ்ரீராமருடைய ஸ்ரீராம ஜெயன்னு சொல்லலாம். அதே போல் நம்மளுக்கு வந்து ஸ்ரீராம ரமேதி அப்படின்னு வரோம் இல்லையா, அந்த ஸ்ரீராமனுடைய ஸ்லோகத்தையும் தாராளமாக சொல்லும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுந்தரகாண்டம் படிக்கலாம் அன்னைக்கு, ரொம்ப அருமையான பலன்களை தரும். பங்குனி உத்திரம் அன்று வருகின்ற பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பான நாள். முருகனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கோயில்களையும் இறைவனுக்கு வந்து வழிபாடு நடக்கும். அந்த பங்குனி 22 5/4/2023 ஏப்ரல் மாதம் வருது. அது புதன்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம். கோயில்களுக்கு சென்று இறைவனுடைய திருக்கல்யாணத்தையும் பார்க்கலாம். அப்படி இல்லை தாம்பூல பொருட்கள் நிறைய வச்சு கொடுக்கலாம். முருகனை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், பாலாபிஷேகம் கொடுக்கலாம், பாயசம் கொடுக்கலாம். வெயில் காலமாக இருக்கிறதுனால நீர்மோர் கொடுக்கலாம். எல்லா ஊர்களிலும் எல்லா கோயில்களிலும் ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி உத்திரம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் வள்ளல் முருகன் நம்மளுக்கு கொடுத்துருவார். ஏன்னா 3 தெய்வங்களாகவே இருக்கிறாரு. அவர் சிவன், பிரம்மா, விஷ்ணுவாகவே இருக்கிறதுனால கலியுக கந்த கடவுள் நமக்கு எல்லாருக்கும் சொந்த கடவுள். அதனால அன்றைய தினம் இறை நாமங்களை காலையில எழுந்து நீராடி விட்டு நம்ம விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை விரதம் இருக்க முடியாது, எங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லைன்றவங்க இறைவனுடைய நாமங்களை சதா சர்வகாலமும் சொல்லும்போது அது நம்மை சுற்றி ஒரு சிறப்பு பாதுகாப்பு கவசமாகவே அமைஞ்சிரும். சொல்லியிருக்கின்ற வழிபாடுல யாரால என்ன மாதிரியான வழிபாடுகளை எளிமையாக பின்பற்ற முடியுதோ தாராளமாக பின்பற்றி உங்கள் வாழ்வில் நடக்கவிருக்கும் அனைத்து விதமான பலன்களையும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். விரத நாட்களில் பெரும்பாலும் நீங்கள் பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்கி வைக்கிறது, அதே போல தான தர்மங்கள் செய்வது அபரிமிதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு நல்லது நடந்தால் உடனே வந்து பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய பலன்களை இன்னும் ரெட்டிப்பாக வழங்கும்னு சொன்னால் அது மிகை கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி குழந்தை பெயர்களுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.